எதிரணியின் நிறைவு பேச்சாளர் திருமதி காயத்ரி வித்யானந்த் அவர்கள். வாங்க காயத்ரி.
வருகை தந்துள்ள அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்களும் சிந்தனை திருநாள் வாழ்த்துக்களும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அப்படி சொல்லியதை சொல்லியவாறு செய்யும் மிக அரிதான குழுக்களில் ஒன்று எங்கள் நக்கீரர் பட்டிமன்ற குழு. எங்களின் முதலாம் ஆண்டு சிந்தனை திருவிழாவை பெருவிழாவாக்கி எங்களை மகிழ்ச்சி கடலில் மூழ்க செய்த அவை நிறைந்த ஆன்றோர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். எதிரணியினர் இன்னைக்கு 100% இல்லை, 125% நல்லா பேசியிருக்காங்க. We will see you at your 125, we will raise to 145. நான் இன்னும் பட்டிமன்றத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். அவர் சொன்ன கதைக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அருண் சொன்னார், ரொம்ப அழகாக பேசினார் சகோதரர் அருண் பேசும்போது, கழுதை படம் தான் நம்மளை வரவேற்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ வரவேற்கிறதுக்கு ஒரு கழுதையும் இல்லைங்கிறது தாங்க பிரச்சனையே.
சொல்லலை, போகிற போக்கில் எல்லாரையும் கழுதன்ட்டாங்க பார்த்தீங்களா?
டோர் பெல்ல கேமரா, சிசிடிவியில் கேமரா, இன்டோரில் கேமரா, அவுட்டோரில் கேமரா, 2 பேர் வாழ்கிற வீட்டுக்கு 12 கேமரா இருக்குது. மெஷினை நம்புகிறோம், மனுஷனை நம்புகிறோமா? அப்புறம் எப்படி நம்பிக்கை வளருதுன்னு சொல்கிறீங்க?
மெஷின் பொய் சொல்லாதுமா.
சரி, இவ்வளவு சாதனங்கள் இருந்து பாதுகாப்பான உணர்வு இருக்கா யார்ட்டையாவது? It's hard to trust when you don't feel safe அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சேஃபாக ஃபீல் பண்ணாத போது நம்பிக்கை வளர்கிறதுன்னு எப்படி உங்களால் சொல்ல முடியுது? அப்புறம் லைஃப் ஸ்பேன் பற்றி சொன்னார். இப்போல்லாம் வந்து எல்லோரும் 80 வயது வரைக்கும் வாழ்கிறோம் அப்படின்னு. கவிஞர் விக்ரமாதித்தன் அவர்கள் எழுதின சில வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. 8 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும், 8 மணி நேரம் தூங்க வேண்டும், எத்தனை மணி நேரம் வாழ வேண்டும்? இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் தான் பல பேரும் 80 இல்லை 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கோம். We are just existing, we are not living. There is a difference.
அருமை அருமை. சிறப்பு.
சைல்டு மார்டாலிட்டி ரேட் பற்றி சொன்னார், அது குறைந்திருக்கிறது அப்படின்னு. சைல்டு பர்த் ரேட் கூட ரொம்ப குறைஞ்சிருக்குதுங்க. லாஸ்ட் 10 இயர்ஸாக it's been getting down constantly. இதற்கு காரணமே உங்கள் தொழில்நுட்பம் கொடுத்த life style changes. Sitting is the new smoking அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய நம்பிக்கையெல்லாம் விடுங்க, நாளைன்னு ஒன்று இருக்குமா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக்கியிருக்கு உங்கள் தொழில்நுட்ப வளர்ச்சி. 35,000 முடிவுகளை மூளை வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நாளைக்கு எடுக்குதான். அதை வந்து ஏஐ மூலியமாக வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த 35,000 முடிவுகளை ஒரு முடிவாக உங்கள் மூளையை பயன்படுத்தியோ இல்லை நீங்கள் ரொம்ப நம்புகிற ஏஐ கிட்டேயோ கூட கேட்டிருக்கலாம், சுனிதா வில்லியம்ஸ் பாயிண்ட்டை பேசலாமா கூடாதான்னு. அவங்கள 300 நாள் மேலே உட்கார வச்சதே உங்கள் டெக்னாலஜி ஃபெயிலியர் தான்.
நாங்கள் கேட்கணும், what bro? இதில் சிக்கி முக்கி கல்லு டு சிலிக்கான் வேலி வரைக்குமா? கவுண்டமணி சார் சொல்கிற மாதிரி சோத்துல கல் கதை தான் இது. எந்த எளிய மனிதர்களுக்காக சிலிக்கான் வேலி வேலை பார்த்துச்சு? நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம வேலை பார்க்குறோம். ஒருவேளை நம்ம தான் அந்த எளிய மனிதர்களான்னு எனக்கு தெரியல. இவர் சொன்ன மாதிரி மண்டேன் டிசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொன்னார் தெரியுமா? ஏஐ ரீப்ளேஸ் பண்ண டிசிஷன் மேக்கிங்ஸ் எதெல்லாம் தெரியுமா? ரைட்டிங், டிராயிங், பொயட்ரி, கோடிங், இந்த மாதிரியான மிக இன்னோவேட்டிவான க்ரியேட்டிவான டிசிஷன் மேக்கிங்ஸை ஏஐ ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. இதை தான் எங்கள் அணியில் சரண்யா அழகாக சொன்னாங்க, சிந்தனையற்ற சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு.
அருமை அருமை அருமை.
சிந்தனைன்னு ஒன்று வளர்ந்தாதான் அறிவுன்னு ஒன்று வளரும். அறிவுன்னு ஒன்று வளர்ந்தாதான் பகுத்தறிவு வளரும், மூட நம்பிக்கையெல்லாம் குறையும். இதை சிந்தனை திருவிழாவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கும் போதே என் நம்பிக்கை மிகவும் தளர்ந்து போகிறது.
அதுக்காக தான்மா கஷ்டப்பட்டு நம்ம சிந்தனை திருவிழாவே நடத்துறோம்.
அப்புறம் அவருக்கு முன்னால் பேசிய சகோதரர் எதிரணியின் விடி வெள்ளி கோவிட், சாரி டேவிட்.
ஏமா ஒரு ஸ்பெல்லிங்ல இப்படி மாத்தி ஆளை பாட்டியாமா நீ?
எதை பார்த்தாலும் பயமா, நிஜமாவே எதை பார்த்தாலும் பயமாக தாங்க இருக்குது. ஒரு டிவைஸை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அடுத்தடுத்த வெர்ஷனுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. முந்தின டிவைஸ் எல்லாமே எலக்ட்ரானிக் கழிவுகளாக மாறி இந்த சமுதாயத்தின் நீர், நிலம், காற்று எல்லாத்தையும் மாசுபடுத்திக்கிட்டு இருக்கு. இவங்க கண்டுபிடிக்கிற இத்தனை சாதனங்களால் கார்பன் கழிவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதனால தான் கேன்சர் மாதிரியான வியாதிகள் எல்லாம் இன்னும் அதிகமாக வருது. இவங்க உருவாக்குற பிரச்சனைக்கு மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்ற பேரில் இவங்களே ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த ப்ராசஸ் அத்தனையுமே வியாபாரமாக மாற்றப்படுகிறது.
அருமை அருமை அருமை.
இது எங்கள் நம்பிக்கையை அச்சுறுத்துகிறதுன்னு சொல்கிறோம் நாங்கள். முந்தையெல்லாம் ஒரு பொருள் உடஞ்சா அதை ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இப்போல்லாம் ஒரு பொருளை டிசைன் பண்ணும்போதே அதை ரிப்பேர் பண்ண முடியாத ப்ராடக்டாக டிசைன் பண்ணுறாங்க. நம்ம ஒரு பொருளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கூட ஒரு எலைட் குரூப் தான் தீர்மானிக்குது. இதை எப்படி நம்பிக்கை வளர்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை தான் எங்கள் அணியில் மனோஜ் அழகாக சொன்னார், டெக்னாலஜி is not democratised அப்படின்னு. எங்கள் தேவைக்கு டெக்னாலஜி இருந்தால் போதுங்க, எங்கள் மேலே திணிக்காதீங்க. மூன்றாவது மொழி மாதிரி எங்களுக்கு நம்பிக்கை வராது. அப்புறம் டேவிட் பேசும்போது சொன்னார், எண் மதிப்பு இடமதிப்பு பற்றியெல்லாம் சொன்னார். இப்பையும் எண் மதிப்பு இடமதிப்பெல்லாம் இருக்குதுங்க. எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், சோஷியல் ஸ்டேட்டஸ். முந்தி இந்த சண்டைகள்லாம் நாலு தெருவுக்குள்ளே ஒரு இடத்துல நடந்துட்டு இருந்தது. இப்போ நாடறிய செய்தது உங்கள் டெக்னாலஜி தான். இதுதான் நம்பிக்கை தர வளர்ச்சியாக இவங்க 3 பேர் சொல்கிறாங்க. இருள் நிறைந்த வாழ்வின் ஒளியா இவங்க டெக்னாலஜி. இவங்க சொல்கிற மாதிரி அது சூரிய ஒளியெல்லாம் கிடையாதுங்க, வெறும் விளக்கின் ஒளி. அந்த விளக்கை நோக்கி பாய்ந்து மாயும் விட்டில் பூச்சிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது.
ரொம்ப வருத்தப்பட வேண்டிய உண்மை. அவங்களுக்கு முன்னால் பேசிய சகோதரி வள்ளி அவர்கள் ரொம்ப அழகாக பேசினாங்க. தொழில்நுட்பம் தந்த நம்பிக்கையில் தான் நானும் சரண்யாவும் பேச்சாளர் ஆயிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் மனோஜுக்கு அந்த நம்பிக்கையை உங்கள் தொழில்நுட்பம் தரலையா? ஆண் பெண் சமநிலையை பற்றிலாம் பேசுனீங்களே சகோதரி, எதுக்கு எங்கள் 3 பேர் பேரையும் சேர்த்து சொல்லலை? அவர் வாழ்க்கையை உங்கள் டெக்னாலஜி இலகுவாக்கலையா?
இல்லை, ஒரு ஹைடெக் பார்த்து பயந்துட்டீங்களா? அவர் பப்ஜி விளையாடுற ஆள் தான்மா, நீ சொல்லலாம் அவர் பேரை, பயப்படாத.
உங்கள் தொழில்நுட்பம் தந்த நம்பிக்கை இல்லை, என்னை பேச்சாளராக்கியது என் தோழிகள் தந்த நம்பிக்கை. உங்க கேஜெட்ஸ் தந்த நம்பிக்கை இல்லை,
ஆளுங்களை கூட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டை போட்டு அவங்களையும் கைத்தட்டி நடத்துங்க நடத்துங்க.
உங்க கேஜெட்ஸ் தந்த நம்பிக்கை இல்லை, என் கணவர் தந்த நம்பிக்கை.
அவருக்கு ஒண்ணு, எல்லாரையும் கவர் பண்றணும்ல. சரி,
உங்க ஆப்ஸ் தந்த நம்பிக்கை இல்லை, என் அப்பா அம்மா தந்த நம்பிக்கை.
ஓ அவருக்குமா? சரி, வேற வேற இருக்காமா?
சக மனிதர்கள் தரும் நம்பிக்கையை எத்தனை வளர்ச்சி வந்தாலும் உங்கள் சாதனங்களால் ஈடு செய்ய முடியவே முடியாதுன்னு சொல்றோம்.
அருமை அருமை.
சரி, எல்லாருக்கும் எல்லாமும் இயந்திரத்தால் நடக்க வேண்டும்னு சொன்னீங்களே, தீர்ப்பு எதுக்கு நடுவர்கிட்ட கேட்குறீங்க? ஏஐட்டே கேட்க வேண்டியதானே?
இப்பதாம்மா நீ நடுவர் கொஞ்சம் வர நெருங்கி வாமா.
தொழில்நுட்ப வளர்ச்சியால் வாழ்க்கையில் நம்பிக்கை வளர்கிறதுன்னு நீங்கள் 3 பேர் சொல்கிறீங்களே, phone addiction, game addiction, cyber bullying, online stalking, இதுக்கெல்லாம் தங்கள் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர் முகத்தை பார்த்து உங்களால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? இது நம்பிக்கை தருதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்த கேள்விக்குள் புதைந்திருக்கிறது இந்த பட்டிமன்றத்திற்கான விடை. டெக்னாலஜி is good, அதை பயன்படுத்த தெரியாத குழந்தைகள் கிட்ட கொடுக்குறீங்க தெரியுமா, that is bad. அது எமோஷனல் கனெக்டே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது, which is ugly. இது உங்களுக்கு புரியலனா GBU, God bless you. இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. மனிதனால் தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்படுவதை விட மனிதனுக்காக மனிதம் போற்றி ஏற்படும் வளர்ச்சி தான் நம்பிக்கை தரும். அது இப்போ நிலைமை கிடையாது. மனிதர்களை மந்தைகளாகவும் தொழில்நுட்ப பங்குகளை விற்கும் சந்தைகளாகவும் இந்த சமுதாயம் பார்க்கும் வரை தொழில்நுட்ப வளர்ச்சியால் நம்பிக்கை தளர்ந்து கொண்டுதான் இருக்கும் என மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. வாங்க வாங்க. நான் சொல்லலை, அவர் ரொம்ப மெனக்கெட்டு வச்ச எல்லா கேள்வியும்.